வணக்கங்க. நான் உங்கள் Selvam astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக ஒரு தொழிலதிபரும் பிரபலமான அரசியல் கட்சியினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பவரும், இந்த இரண்டு போர்ட்போலியோவும் கையில் வச்சிருக்கிறவர் நம்மக்கிட்ட ஒரு பிரசன்னம் கேட்டார். இந்த tramp வந்து டேரிஃப் போட்டு பிஸ்னஸ் எல்லாம் கடுமையாக பாதிக்குது, Modi வந்து அவருக்கு எதிராக நிற்கிறார். அவருடைய கேள்வி என்னன்னா, Modi tramp விசஸ், அவர் பேரை பயன்படுத்தி Modi விசஸ் tramp, இந்த ஈகோ பிரச்சனை அல்லது இந்த இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டியில Modi வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த டேரிஃப் வார்ல ட்ரம்ப்பை ஓவர் கம் பண்ணி ட்ரம்ப்பை வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சமாளித்து கீழே இறங்கி வருவாரா? இல்லை Modi இப்போ இந்த முடிவிலிருந்து தோத்து Modi சரண்டர் அடைவாரா அல்லது Modi ஜெயிப்பாரா? இந்த இடத்துல வந்து அவங்களோட எக்கனாமி மேலே கீழே இருக்கு அப்படிங்கிறத விட இந்த tariff for இந்த ரிலேஷன்ஷிப்ல Modi ஜெயிப்பாரா tramp ஜெயிப்பாரா, இதான் கேள்விங்க. ஸோ கேள்வி முதல் நபர் அப்படிங்கிறது Modi குறிக்கிறதுனால, பிரைம் மினிஸ்டர் Modi குறிக்கிறதுனால கும்ப உதயம், உதயத்தை நோக்கி குரு வராருங்க. உதயாதிபதி சனி உச்சமா இருக்குங்க. ஏழாவது வீடு சிம்மமா இருக்கிறதுனால அங்க கவிப்பு இருக்கு. ஆனா ஏழுக்கு அதிபதி பதினொன்னுல போயிருக்காரு. உதயா உதயத்துக்கு ரெண்டு பதினொன்னு குடைவன் உதயத்தை நோக்கி வர்றாரு. ஆனா ஏழாம் அதிபதி பதினொன்னுக்கு போயிருக்கிறாரு. ஆனா ஏழுல கவிப்பு. பன்னெண்டு குடையவன் உதய ஏழு குடையவனை நோக்கி ஏழாம் பாவத்தை நோக்கி வருது. பன்னெண்டாம் பா அதாவது ஏழாம் பாவத்துக்கு சிம்மம், அதுக்கு பன்னெண்டு குடைய சந்திரன் உதயத்தை நோ அந்த ஏழாம் பாவத்தை நோக்கி வராரு, எதிர்நபரை நோக்கி வராரு. அப்போ இங்க வெற்றிக்கான விஷயம் அப்படிங்கிறது இந்த டேரிஃப், இந்த America அண்ட் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள Modi வெற்றி பெறுவார். Modi தன்னுடைய நிலைப்பாட்டில் நின்று நிச்சயமாக பலனடைவார், பலன் கொடுக்கிற வாய்ப்பு உறுதியா இருக்குங்கிற வாய்ப்பை சொல்லுதுங்க. tramp இந்த Modi யை பயமுறுத்தியோ அல்லது India வை பயமுறுத்தியோ பிளாக்மெயில் பண்ணியோ தன்னுடைய ஏதாவது ஒரு யுக்தியின் மூலம் வெற்றி பெறுவாரான்னு கேட்டா கட்டாயம் வெற்றி பெற மாட்டார் அப்படிங்கிறத தான் பிரசன்னம் ஏழு இருக்கிற கவிப்பும் பன்னெண்டு குடையவன் ஏழாம் பாவத்தை நோக்கி வர்றதை சொல்லுது. ஆனா ஏழாம் அதிபதி பதி பதின உதய அந்த பாவத்துக்கு பதினொன்னுல இருக்கிறதுனால அவர் நஷ்டம்ங்கிறது முழுமையா அடைஞ்சிட மாட்டாரு. ஆனா தன்னோட ஸ்டாண்ட்ல இருந்து பின்வாங்கி India வை நோக்கி சில பயணங்களை எடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பிரசனம் மிக தெளிவா சொல்லுது. எப்ப இந்த சம்பவங்கள் மாறும் அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்கும்போது கும்ப உதயமா இருக்கிறதுனால உதயத்துக்கு குரு இருக்கிற இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் லாங்கஸ்ட் இடைவெளி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினோரு டிகிரி, அதில் ஒரு பதினாலு டிகிரி, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்கிறதுனால இது இந்த வாரத்தில், அடுத்த வாரத்தில், அடுத்த மாசத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களா தெரியல. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு சூரியன் வர்ற போதும் அல்லது வந்து துலாத்துக்கு, அது கும்பத்துக்கு சூரியன் வரும் பொழுதோ அல்லது வந்து அதுக்கு திரிகோணமான துலாத்துக்கு சூரியன் வரும்போதோ அக்டோபர்ல ஒரு பாசிட்டிவ் சிக்னல் வரும். பிப்ரவரியில நிச்சயமா இந்த tariff for அண்ட் அமெரிக்கன் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படிங்கிறத நான் அந்த கேட்ட வாடிக்கையாளருக்கு இந்த பதிலை நான் சொல்லியிருந்தேன். அது அப்படியே உங்களுக்கும் அந்த ரிசல்ட்டை நான் உங்களுக்கும் போடுறேன். ஏன்னா உதயத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் ஆட்சியா மூணுல இருக்கு. அப்போ Modi வந்து பாத்தீங்கன்னா தொழிலா தொழிலாளர்களையும் தொழிலதிபர்களையும் வீணாக்கிற மாட்டாருங்கிற விஷயமும் அதுக்குள்ள இருக்கு. அதையும் அவருக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணினேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து நான் கட்சி சார்ந்தோ எந்த மாதிரியான அடிப்படை கோட்பாடோட இதை தயாரிக்கல. கேள்வி கேட்டவர் அவருக்கு என்ன நான் சொன்னனோ அதை அப்படியே இங்க சொல்லியிருக்கேன். இது உங்களுடைய எதிர்காலத்துல இது இந்த பிரசனம் நடைமுறைக்கு வர்றதை நீங்க பாருங்க. அதன் மூலம் உங்களுக்கு இந்த ஜாமக்கோளை பத்தின புரிதலும் என்னோட நிலைப்பாட்டில் நாம் சரியான கோணத்துல போறோமாங்கிறது உங்களுக்கு புரியும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜாமக்கோள் வகுப்பு தொடங்க போது ஐம்பத்தி எட்டாவது ஜாமக்கோள் வகுப்பு. இதுக்கு முன்னாடி ஐம்பத்தேழு வகுப்புகள் நடத்தி இருக்கிறோம். பல்லாயிரம் மாணவர்கள் பயன்பெற்று இருக்காங்க. ஐம்பத்தி எட்டாவது இந்த ஜாமக்கோள் வகுப்புல கலந்துக்கிற விருப்பம் இருந்தால் கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.